இசையால் வசமாகா இதயம் எது? இசையே உயிர் வடிவம் எனும்போது இசையால் வசமாகா இதயம் எது? இது கவிதை வரிகள். இந்த கவிதை வரிகள் எப்போதோ கேட்ட பாடல். ஆனால் இப்போவும் இந்த கவிதை வரிகள் மனதில் நிற்கிறது என்றால் அது அந்த ராகத்தோடு அந்த கவிதை வரிகளை பாடியதால் தான். உதாரணத்துக்கு, இசையால் வசமாகா இதயம் எது, இசையே உயிர் வடிவம் எனும் போது இசையால் வசமாகா இதயம் எது. எப்போவோ சின்ன பிள்ளையா இருக்கிற போது கோவில்களில் போடப்பட்ட பாட்டினுடைய பாடலுடைய அந்த வரிகள் அப்படி நிலைச்சு போச்சு. அப்படி வரிகள் நிலைப்பதற்கான அடிப்படை காரணம் என்பது அது ஒரு ராகத்தில் இருக்கிறது. எப்போதுமே கவிதைகளை ஒரு வரி வெறும் வரிகளாக படிக்கிற போது அந்த அளவுக்கு அது மனதில் பதியம் போட்டவாறு பதியப் போவதில்லை, பதிந்து விடுவதில்லை. ஆனால் அதுவே ஒரு ராகமாக ராகத்தோடு இசைந்து பாடுகிற போது ஒரு முறை கேட்டாலோ ஒரு முறை அல்லது இருமுறை கேட்டாலோ அந்த பாடல் பதிந்துவிடும். சின்ன பிள்ளைகள் கேட்ட எம்ஜிஆர் பாடல்கள், சிவாஜி பாடல்கள், எத்தனையோ பாடல்கள் இருக்குது. ஒரு பாட்டு எம்ஜிஆர் படத்தில் காவல்காரனில் வரக்கூடிய ஒரு பாடல், மெல்லப்போ மெல்லப்போ மெல்லிடையாளே மெல்லப்போ சொல்லிப்போ சொல்லிப்போ சொல்வதை கண்ணால் சொல்லிப்போ மல்லிகை தேன் மாங்கனி புன்னகை சொல்லோவியம். எப்போவோ கேட்ட பாடல் இப்போதும் ஞாபகத்தில் இருக்குது. அதே மாதிரி கல்லானாலும் திருச்செந்தூரில் கல்லாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவேன், ஒரு சொல்லானாலும் ஓம் முந்தொலிக்கும் சொல்லாவேன், சுவையானாலும் பஞ்சாமிர்த சுவையாவேன். இந்த பாடலும் எப்போவோ என்னுடைய சிறு வயதில் கேட்ட பாடல், இப்போதும் ஞாபகத்தில் இருக்கிறது. ஆக ஒரு பாடலுக்கு சிறப்புத்தன்மை அல்லது உயர்த்தன்மை அல்லது நிலைத்தன்மை வர வேண்டுமானால் இந்த ராகம் என்பது ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. வரிகள் அதற்கு பிறகுதான். சில வரிகள் பா ராகத்தை விட கருத்தாளமிக்கதாக இருக்கிறது. உதாரணத்துக்கு பழைய பட்டுக்கோட்டை பாடல்களை எல்லாம் கேட்கிறார், கண்ணதாசனுடைய பாடல்கள், வாலியினுடைய பாடல்கள் கேட்கிற போது தத்துவ கருத்துக்கள் இருக்கும். இந்த தத்துவ கருத்துக்கள் அந்த வரியில் இருந்தால் கூட அந்த வரிகளை நாம் ஞாபகம் வைத்துக் கொள்வதற்கு இசை ரொம்ப ரொம்ப முக்கியம்.